Knowledge Warriors, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் இலக்கியத்தில் பத்து பாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஏழு எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்ததில் பத்து பாட்டிலேருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் மூணு கொஸ்டின் பார்த்ததில் ஒன்று தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாலு கொஸ்டின் எடுத்ததில் ஆறு கொஸ்டின் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறு கொஸ்டின் எடுத்ததில் நாலு கொஸ்டின் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு கொஸ்டின் எடுத்ததில் ஒரு கொஸ்டின், மொத்தம் பதினேழு கொஸ்டின் தான் வந்திருக்கு பத்து பாட்டிலேருந்து. ஓகேங்களா? எட்டு தொகையில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நூற்றி ஒம்பது கொஸ்டின் வந்திருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பாருங்கள். வாங்க இப்போ பத்து பாட்டு பார்க்கலாம். பதினேழு கொஸ்டின் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பத்து பாட்டு ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் சிறுபனாற்றுப்படை வரி கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு வல்லமை கொண்டவனாக யாரை கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லிய கோடான். அடுத்தது பத்து பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்ட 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 பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை மதுரை காஞ்சி, ஆப்ஷன் சி. இது பொறுத்துக, கடற்பயணத்தின் சிறப்பை விளக்கும் நூல்களோடு பொருத்தி எழுதுக. ஓகேங்களா? விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அப்படின்னு சொல்கிற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. அப்போ மூணு மூணுங்கிறது ஃபஸ்ட்டு வரணும், ரெண்டு இதில் வருது, பிலையும் வருது டிலையும் வருது. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். பொண்ணுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அப்படின்னு எந்த நூல் கூறுதுன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அப்புறம் மூணுக்கு அப்புறம் நாலு, நாலுமே ரெண்டுமே சொல்லுது, டியும் சொல்லுது பியும் சொல்லுது. அடுத்தது காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினான் அப்படின்னு சொல்கிற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு, ரெண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு இங்கே தான் வருது. அப்போ இதே ஆன்சர். கடைசி உள்ளதையும் பார்த்துடலாம். கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அப்போ ஆப்ஷன் பி. ஓகேங்களா? அடுத்து கூத்தாற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்துப்பாட்டு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம். பத்துப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவியச் சிறப்பை பழந்தமிழர் அறிந்து அறிந்ததை காட்டும் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல். ஓகேங்களா? எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி அது எந்த நூலில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி, ஆப்ஷன் சி. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பின்வருவற்றுள் தவறானதை தேர்வு செய்யணும். எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர், ரைட்டு தான். பொன்னராற்றுப்படையை பாடியவர் கபிலர், தப்பு. சரி, எல்லாத்தையும் பார்த்துடலாம். சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் நல்லூர் நத்தாத்தனார், கரெக்டு. பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் வந்து கடு கடு கடலூர் உத்திரன், ஓகேங்களா? கடியலூர் உருத்திரங்கண்ணனார், ஓகேங்களா? கடியலூர் உருத்திரங்கண்ணனார், இதுவும் ரைட்டு தான். கடலூரில் கடியலூர், ஓகேங்களா? அப்போ தப்பானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. பத்துப்பாட்டு நூல்களுள் அகப்பொருள் சார்ந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணு தான் அகப்பொருள் சார்ந்தது. ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. பொருந்தும் விடையை எழுதுக. ஓகேங்களா? காவிரி பூம்பட்டினத்தில் இறக்கும ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. நல்லிகை கடம்புனை நன்னன் வெற்பில் வெல்க புகழனைத்தும் மேம்பட தக்கோன் என்ற வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலைப்படுகடாம். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியும் பட்டினப்பாளையம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல், இது ரிப்பீட்டட் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, ஜெயிலரில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஓகேங்களா? முல்லைப்பாட்டு. பண்டைய காலத்து துறைமுகம் நகரம் பற்றி கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. மலைப்படுகடம் நூலின் பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நன்னன். கீழ்வனவற்றுள் பொரு பொருத்தம் இல்லாததை எழுதுக. என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு தான் பொருத்தம் இல்லாதது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன கொஸ்டின் பார்ப்போம். மலைப்படுகடாம் என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்னன்னு போயிருக்காங்க. மழை வந்தாலே ஒரே கூத்தாக இருக்கும். மழை பெஞ்சுன்னா இந்த அந்த மழை ஞாபகம் வச்சுக்கோங்க. மழை பெஞ்சுன்னா எப்படி நமக்கு கூத்தாக இருக்கும்ல, இல்லை மழையை பார்த்தாலே நமக்கு கூத்தாக இருக்கும். அப்போ கூத்தாற்றுப்படை. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பத்து பாட்டிலேருந்து இவ்வளோ கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. பதினேழு கொஸ்டின் தான் வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.